போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தால் பாதிப்பு ஏற்படாத வகையில் மாற்று ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தயார் நிலையில் உள்ளதால் அரசு பேருந்து சேவை பாதிக்கப்படாது என பல்வேறு மாவட்ட ஆட்சியர்கள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தால் பொதுமக்கள் பீதியடைய தேவையில்லை என்றும் கோவையில் வழக்கம் போல் பேருந்துகள் இயங்கும் என்றும் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஹரிஹரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்த அறிக்கையில், போக்குவரத்திற்கு இடையூறு செய்பவர்கள் மீது காவல்துறை மூலம் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பேருந்துகளை இயக்குவதற்கும் பல்வேறு பணிகளை மேற்கொள்வதற்கும் தனியார் பள்ளி கல்லூரி வாகன ஓட்டுநர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் உள்ள நபர்கள் அரசு பேருந்துகளை இயக்க வரவேற்கப்படுவதாகவும், விருப்பம் உள்ளவர்கள் ஓட்டுநர் உரிமத்துடன் உக்கடம், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி ஆகிய பணிமனை அலுவலகத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம் என்றும் கோவை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வேலை நிறுத்தத்தால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும் வகையில் பேருந்துகளை இயக்க அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து பணிமனையை ஆய்வு செய்த தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தஞ்சையில் உள்ள அரசு போக்குவரத்து பணிமனையை மாவட்ட ஆட்சியர் அண்ணாதுரை, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஷ், கோட்டாட்சியர் சுரேஷ் ஆகியோருடன் ஆய்வு செய்தார். ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தஞ்சை மாவட்டத்தில் உள்ள முப்பத்தி ஐந்து போக்குவரத்து பணிமனைகளிலும் முப்பத்தி ஐந்து குழுக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும், எந்த பாதிப்பும் இல்லாமல் பேருந்து இயக்குவதற்கு இருநூற்று இருபது ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர் தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்தார். அரசு பேருந்துகளை மறிப்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
காவல்துறை மற்றும் போக்குவரத்துறையுடைய அதிகாரிகள் குழுக்களாக முப்பத்தாறு குழுக்கள் அமைக்க அமைக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே வழக்கமான நிலையில் பேருந்து இயக்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் தேவையான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அதேபோல் போக்குவரத்து துறைக்கும் அவர்கள் சரியான நேரத்தில் வாகனங்களை இயக்குவதற்கு தேவையான முன்னேற்பாடு எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம். போக்குவரத்திற்கு இடையூறு பண்ணினால் யாரும் சட்டப்படி நடவடிக்கைகள் அவர்கள் மேல் எடுக்கப்படும். அதேபோல் போக்குவரத்து வாகனத்தினை இயக்குவதற்கு வரக்கூடியவர்கள், ஆர்வமுள்ள வரக்கூடியவர்களை, தானாக வரக்கூடியவர்களை யாரும் தடுத்து நிறுத்த வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தை பயன்படுத்தி சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் அதிக கட்டணம் வசூல் செய்த தனியார் பேருந்துகள் மீது வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். மக்களிடம் கூடுதலாக வசூல் செய்த கட்டணத்தை திரும்ப செலுத்த தனியார் வாகனங்களுக்கு அதிகாரிகள் உத்தரவிட்டனர். போக்குவரத்து தொழிலாளர்களின் காலவரையற்ற வேலைநிறுத்தம் தொடங்கியதை அடுத்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் ராமன் ஆற்காடு அரசு போக்குவரத்து பணிமனையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அரசு பேருந்து சேவைகள் பாதிக்கப்படாமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். ஆய்வின் போது ராணிப்பேட்டை சார் ஆட்சியர் ராஜலட்சுமி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
திருப்பூரில் மாவட்ட ஆட்சியர் ஜெயந்தி வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினருடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். வேலை நிறுத்தத்தால் பொதுமக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறிய மாவட்ட ஆட்சியர், தனியார் பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிக்காதவாறு கண்காணிக்கப்படும் எனவும் அறிக்கை வெளியிட்டுள்ளார். சென்னையில் உள்ள போக்குவரத்து பணிமனைகளுக்கு சென்று அந்த பணிமனையின் செயல் அலுவலர்களாக தற்காலிகமாக செயல்பட்டு பேருந்துகளை தடையின்றி இயக்க நடவடிக்கை எடுக்க வட்டாட்சியர்களுக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன.